அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை மாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 868வது குறளை இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, பகைவரால் யாரால் விரும்பப்படுவான், பகைவரால் விரும்பக்கூடியவன் யார் என்றார். அதாவது சரியில்லாத ஆளை, நல்ல குணமில்லாதவனை, நிறைய தவறுகள் செய்யக்கூடியவனை, துணைவர்கள் இல்லாதவனை பகைவர்கள் மிகவும் விரும்புவார்கள். பகைவர்களுக்கு நன்மை அளிக்குமா? பகைவர்களுக்கு நன்மை அளிக்கும். யார் எந்த மாதிரி ஆட்களால் நன்மை அளிக்கும்? எம்மாதிரியான ஆட்களால் பகைவருக்கு நன்மை அளிக்கும் வள்ளுவர் சொல்கிறார்னா, குணன் இலனாய், நல்ல குணம் இல்லாதவன், நற்குணம் இல்லாதவன், குற்றம் பலவாயின் பல்வேறு தவறுகளை குற்றங்களை செய்திருக்கக்கூடியவன், மாற்றார்க்கு பகைவர்களுக்கு இனன் இலனாம், இப்படி நிறைய குற்றங்கள் செய்ததனாலே அவனுக்கு துணைவர்கள் கிடையாது, துணை வலி இல்லை, எனவே அவன் வலிமை குறைந்தவன். மாற்றார்க்கு பகைவர்களுக்கு ஏமாப்புடைத்து நன்மை அளிக்கக்கூடியது எது? நல்ல குணமில்லை, நிறைய தவறுகள் செய்திருக்கிறான், அதனால் துணைவர்களை இழந்திருக்கிறான். இப்படிப்பட்டவன் பகைவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியவன். அதாவது பகைவர்கள் உடனடியாக இவனை வென்று விடுவார்கள், அவனுக்கு நல்ல வாய்ப்புன்றார், நன்மை கிடைக்கும்ன்றார். குணன் இளனாய், நல்ல குணம் இல்லாதவனாய், குற்றம் பலவாயின் மிகுந்த குற்றங்களை செய்தவனாக இருக்கக்கூடியவனும், இனன் இளனாம், அதனால் அவன் துணைவர்கள் இல்லாதவன் இருக்கக்கூடிய ஒருவன் பகைவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியவன். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? குணன் இளனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனன் இளனாம் ஏமா புடைத்து. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He will become friendless who is without any good qualities and has many faults. Such a person is a help to his foes. அன்பான தேவதை தொலைக்காட்சியிலே நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.